அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம யஸ்ஸர்னல் குர் ஆன் பாடத்தில் ஐம்பத்தி மூன்றாவது பக்கத்தில் லாஸ்ட் ஐந்து வரிகள் தான் இன்னைக்கு நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதோட சேர்த்து ஐம்பத்தி நான்காவது பேஜில் அதோடைய தொடர்ச்சி கொடுத்துருக்காங்க. இரண்டு வரிகளோட இந்த ஷத்துடைய பயிற்சி பாடம் முடிவடைகிறது. ஷத்துடைய பயிற்சி நம்ம நான்கு வகைகளாக பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அதோடைய பெண்டிங் உள்ள பாடம் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி அந்த ப்ளஸோட ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இந்த நூத்து ஃபத்தம்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஏழு வரிகளுடைய பாடங்களை இன்னைக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம். ஃபிஃப்டி த்ரீல ஃபைவ் வர்ஸும் ஃபிஃப்டி ஃபோரில் ஃபர்ஸ்ட் டூ வர்ஸும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். பாருங்க, இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு மூன்று வரிகள் போட்டு அப்புறம் நான்கு வரிகள் போட்டாலும் சரி, அல்லது ஏழு வரிகளும் போட்டாலும் சரி, ஓகே. நான் என்ன மெத்தடில் சொல்லி கொடுக்குறேங்கிறத கவனிச்சு போடுங்க. ஸ்க்ரீனில் பாருங்க, அந்த பாதி ப்ளஸ் ஒரு வரியை நான் வந்து ஜூம் பண்ணியிருக்கேம்மா. பாருங்க, கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நுத்ஃபதம் மின் மனிய்யி யும்னா. இதுல பாருங்களேன், இங்கேயும் ஷத்து, இங்கேயும் ஷத்து, இங்கேயும் ஷத்து, இங்கேயும் ஷத்து, நான்கு இடங்கள்ல ஷத்து பாடமா கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஒரு தடவை நுத்ஃபதம் மிம் மணியி, அந்த யாவையும் யாவையும் ஜாயின் பண்ணும் பொழுது தனி வார்த்தையா தெரியணும். மணியி, ஓகே, யும்னா, இது போல ப்ராக்டிஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நான் ஃபுல் ஃபார்மாக சொல்லி கொடுக்கறத வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு படிக்க சிரமமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சிங்கிளாக ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் சொல்கிற ஃபுல் ஃபார்மை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதில் பாருங்க, இங்க இருந்து ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வேர்ஸில் ஸ்க்ரீனில் பாருங்க, நான் வந்து மூவ் பண்ணுற தெரியும் உங்களுக்கே. பாருங்க, இந்த நுத்துஃபால ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் வேர்ஸ்ல உங்களுக்கு பாருங்களேன், இது ஒரு பெரிய சென்டென்ஸ். கொள்ளை யுசீபனா. இதை ஃபுல்லாக நீங்கள் தம் கட்டி ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அப்போ தான் குரானில் நல்லா வந்து ப்ராக்டிஸ் எடுக்க முடியும். குரானில் நல்லா மூவ் பண்ணணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு என்ன செய்கிறோம், நம்ம இங்கே இந்த எஸ்ஆர்எல் கிதாப்லேயே பயிற்சி பாடத்தையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ பாருங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நார்மலாக பாடங்களை எப்பொழுதும் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோமோ அது போல் ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? பாருங்க, நுத்ஃபதம் மின் மனிய்யின் யும்னா குல் லன் யுஸீபனா. நல்லா ராகமாக கொண்டு போகணும். அப்போ தான் நம்ம குர்ஆன் படிக்கும் பொழுது நமக்கு வந்து ஈஸியாக நம்ம ராகமாக கிராத் தொனியில் ஓதுறதுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்கும். சரியா? நம்ம வந்து இழுத்து மூச்சு இழுத்து பிடிச்சி ஓதிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் பண்ணணும். அதோட நம்ம சேர்த்து ஷத்துடைய சட்டத்தையும் ஃபாலோ பண்ணணும். குல் லன் யுஸீபனா. சிலர் எப்படி படிப்பாங்க அப்படின்னா கொல்லை யுசீபனா, தஜ்வீத் இருக்கும், நல்லா அழுத்தி திருத்தமா ஓதி இருப்பாங்க, ஆனா ஸ்பீட்னஸ் கொடுத்துருப்பாங்க. கொல்லை யுசீபனா. இதுல ஷத்துடைய சட்டம், லீனுடைய சட்டம், ஹரக்கத் சட்டம், மத்த அஸ்லி சட்டம் எல்லாமே கரெக்டா வந்துருச்சு. ஆனா ஸ்பீட்னஸ் கொடுத்து சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க? ஸ்பீட்னஸ் கொடுத்து சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ஓதுறதை விட பெஸ்ட் எது அப்படின்னா குரானுடைய தொனியிலேயே ஃபாலோ பண்ணணும். குல் லன் யுஸீபனா. ஓகேவா? அடுத்து பாருங்களேன், அம்மை யஷாஉ. ஃபைவ் ஃபிங்கர்ஸ் பாருங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இங்க வந்து மத்தே முன்ஃபசில் ஐந்து அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். அம்மை யஷாஉ.
அடுத்து லகும் மிம் மல்ஜஇ யௌமஇதின் வ. ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீன் இன்னும் கிளியராக காட்டுறேன் பாருங்களேன். லகும் மிம் மல்ஜஇ யௌமஇதின் வ. உங்களுக்கு பின்னாடி நீங்கள் வந்து கூடவே சொல்லணுங்கிறதுக்காக டைம் நம்ம செகண்டட் கணக்கில் கொடுக்குறோம். அது வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணுறதுக்காக வேண்டிய டைமிங் தான். அடுத்து மிம்மை யன்கலிபு. இதில் பாருங்க.